சொந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுறேன், எனக்கு இந்த சொந்த பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியுமா அப்படின்னா முடியும். ஆனால் அந்த செவ்வாய் வந்து விலகணும். கடன்கள் உருவாகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது? அப்போ ரொம்ப இமேஜின் பண்ணக்கூடாது. இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இதை செய்யணும், அதை செய்யணும் அப்படின்றதெல்லாம் பண்ணாமல் இருந்தாலே போதும். ஏன்னா ஐந்து குடையனும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி ஆவணி மாத பலாபலன்கள் எப்படிப்பட்ட தன்மையில் இருக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு அப்படின்றத பார்ப்போம். கன்னி ராசிக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்குது? உங்கள் ராசி அதிபதி யார்? புதன். புதன் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நட்பு நிலை பெற்றிருக்கார். ஒன்று ஒன்று என்னன்னாக்கா, எப்பயுமே எந்த ராசிக்கும் அந்த ராசி அதிபதி வந்து தன்னுடைய ஜாதகத்தில், இது வந்து கோச்சாரத்தில் ஒன்றும் செய்ய முடியாது, உங்களுடைய ஜென்ம சாட்டில் பார்த்தா தெரியும். ராசி அதிபதி ராசிக்கோ லக்னத்திற்கோ மறைவிடம் பெறக்கூடாது. அதாவது மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு ஸ்தானங்களில் பெறக்கூடாது. பெற்றிருந்தால் அது வந்து அவ்வளோக்கா வேல்யூ இல்லாத ஜாதகர். ஜாதகர்னால் ரொம்ப கஷ்டப்பட்டு ஜீவனங்களை வாழக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியது, பிடிப்பற்ற தன்மையில் அழகான வாழ்க்கை அமைஞ்சால் கூட அதை அனுபவிக்கிறதுக்கு யோகமற்ற தன்மையில் இருப்பாங்க. எப்பயுமே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, சுவையான உணவு கிடைச்சா கூட நீங்கள் அதை உட்கொள்கிறதுக்கு உங்களுக்கு வயிறுலையோ எண்ணத்துலேயோ மனசுலையோ இடம் இருக்கணும். அது இடம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் அதை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அது போல தான் இந்த இடத்துல ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ரெண்டு குடையும் சேர்ந்து இருக்கிறது, யார் பன்னெண்டு குடையோடு சேர்ந்து பலம் பெற்ற தன்மையில் இருக்கிறது அப்படின்றது. ரெண்டாம் அதிபதி பன்னெண்டு, ராசியாதிபதி பன்னெண்டு, சூரியனும் பன்னெண்டு. அப்போ பன்னெண்டாம் இடத்துல தான் உங்கள் புதன், சுக்கிரன், சூரியன் இருக்குது. அப்போ குடும்ப விஷயங்களில் அதிகமாக ரொம்ப நுணுக்கமாக நாட்டம் செலுத்தாதீங்க. எனக்கு நிச்சயமாக அது வந்து உதறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும், அல்லது பிடிப்பற்ற தன்மையில் வாழ்கிற வாழ்க்கையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு போனாலே அவ்வளோக்கா பேச்சு எடுபடாது. ஒன்று பேச்சு எடுபடாதுனாக்கா நீங்கள் என்ன பேச்சு பேசினாலும் சபையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. குடும்பமும் உங்களுக்கும் நெகட்டிவாக இருக்கிறதுக்கான விரோதி கூட உங்களுக்கு நட்பு நிலை பெறுவாங்க. உங்களுக்கான ஒரு வருத்தங்களை அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ உங்களுக்கே ஒரு எதிரி இருக்கான்னு வச்சுங்க, அவங்க கூட உங்கள் மேலே இரக்கம் காட்டுவான். ஆனால் உங்களுடைய குடும்பம் நம்பர், உங்களுடைய கணவனாக இருக்கட்டும், உங்களோட மனைவியாக இருக்கட்டும், உங்கள் குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், யாருமே உங்களை வந்து ஒரு பொருட்டாகவே நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னாக்கா ரெண்டு கூடையவன் பன்னெண்டுக்கு போகிறதும், இந்த இடத்துல நாலாம் இடத்துக்கு அதிபதி ஒன்பதில் இருக்கார். யாரோட சேர்ந்துருக்காருன்னா மூணு எட்டு கூடிய செவ்வாயோட சேர்ந்துருக்காரு. அது ஒரு நெகட்டிவ். ஒன்னொன்றுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கார். அவர் சந்திரசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். இந்த சந்திரன் நாலாம் இடத்துல இருக்கார். பாசம் பாசம் பாசம், வீடு, மக்கள் மேலே, உறவு மேலே, எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். பட் அந்த அட்டாச்மெண்ட்டை அவங்க உணர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு நல்லது தான். ஏழு கூட ஒன்பதில் போகிறதுன்றது ஒரு நல்ல அமைப்பு தான். பட் உங்கள் ராசிக்கு அவர் நெகட்டிவ் இல்லோ. பட்டு அவர் நல்லது செய்யலான்னாலும் இந்த செவ்வாய் நடுவில் பூந்து கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. மூணு எட்டு கூடிய செவ்வாய் உங்களுக்கு எப்பயுமே கன்னியாராசி நேயர்களுக்கு செவ்வாய் தசை, செவ்வாய் புத்தி, செவ்வாய் அந்தரங்கமோ அல்லது செவ்வாய் சாரம் பெற்ற செவ்வாய் சாரம்னாக்க சித்திரை, மிருகசீரிடம், அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா அவங்க ஒளி சிக்கல் தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் கூட நண்பர்கள் யாரும் இருக்காங்கனாக்கா அவங்க வந்து செவ்வாய் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களோ அல்லது அவிட்ட நட்சத்திரக்காரங்களோ அல்லது மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களோ இருந்தாங்கனாக்கா அவங்க உங்களுக்கு நெ ஃபுல் நெகட்டிவாக இருப்பாங்க. மறைமுகமான அண்டர் கிரவுண்டு வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அவங்களோட கொஞ்சம் ஒரு ஒன் ஸ்டெப் பேக் அப்படின்றது மாதிரி இருக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா எதிரிகளே அந்த இடத்துல தான் உங்களுக்கு உருவாகாங்க. அவங்க கூட நட்பு நிலை பெறுவாங்க பெறுவாங்கன்னு அதிகபட்சம் பெறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெற்ற மாதிரி இருந்தாங்கனாக்கா அவங்க கூட ஜாக்கிரதையாக இருக்கிறதால வாய்ப்புகளை பெறுங்க. அது உறவுக்குள்ளே இருந்தாங்கனாக்கா அவங்க நிச்சயமாக உங்களோட ஒத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இது எப்பயுமே இந்த ச கன்னிராசி நேயர்களுக்கு வெறும் கடினமான காலகட்டம் தானே. எப்பயுமே கணவன் மனைவிக்குள்ளே பெருசாக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காதா அப்படின்னம்னாக்கா இப்போ கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அது இந்த செவ்வாய் கிராஸ் பண்ணி முடிக்கணும். அதாவது ஒன் ஒன்பதில் இருக்கிற செவ்வாய், குருவோடு சேர்ந்துருக்கிற செவ்வாய், அவர் விலகுனா போதும். அவர் விலகிற கண்டிஷனில் தான் இருக்கார். அவர் சுயசாரம் தன்மையில் இருக்கார். அதாவது மிருகசீரிடம் சுயசாரம் பெற்ற தன்மையில், அவர் பலம் பெற்ற தன்மையில் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்போ யாராவது ஒருத்தர் என்னன்னாக்கா நீங்கள் இருக்கிறவங்களால பிரச்சனை அனுபவிக்கிறத விட ஒரு பிரச்சனை உருவாக்கிட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனால் அவங்க கொடுத்த பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களை சுற்றியே இருந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அப்போ உறவுகளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் யாருக்கும் தராதிங்க. ஏன்னாக்கா அடுத்தவங்க நீங்கள் அடுத்தவங்க விஷயத்தில் நீங்களும் உள்ளே நுழையாதீங்க. அடுத்தவங்க விஷயத்துக்குள்ளே அவங்க வந்து உங்கள் விஷயத்துக்குள்ளே வர்றதுக்கு அலோவ் பண்ணாதீங்க. ஏன்னாக்கா அதிகபட்சம் உறவுக்குள்ளே சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா பியூராக ஏழாம் பாவம் தான் வேலை செய்யுது. ஏழு ஆல்ரெடி ராகு இருக்கார். அவர் நிற்கிறதும் பார்த்தீங்கன்னாக்கா சனிசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். சனிசாரம் பெற்ற சனி மூணாம் பாதம் அதுவும் அப்போ ஆறாம் பாவத்தை தான் இயக்குது. அப்போ இதில் என்னன்னாக்கா அதிகபட்சம் டிஸ்பியூட்டுக்கு உண்டான தன்மைகளை தான் உருவாக்குறது சூழ்நிலைகளை, அதாவது வாரத்தை நோக்கிய தன்மைகளை கணவன் மனைக்குள்ளே, அல்லது கருத்து வேறுபாடு முற்றிய தன்மையில் கணவன் மனைக்குள்ளே, நண்பர்களாக இருந்தாலும் பகையை உருவாக்குது. சொந்த தொழில் இருந்தால் கூட அதுலேருந்து ஒரு கடன் சுமையை ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பண வரவுன்றது சுத்தமாக ட்ரையாக இருக்குது அட் ப்ரெசன்ட் இந்த டைம் ஆஃப் பீரியடு. அதனால் இந்த டைம்ன்றது ரெண்டு கூட பன்னெண்டுக்கு போனாலே பெருசாக தன வருவாயின்றது இருக்காது. வந்தாலும் தங்காது. எல்லாமே விரயம். விரயஸ்தானத்தில் தான் தனஸ்தானாதிபதி இருக்கார், சுக்கிரன் இருக்கார். அவர் ஒன்பது கூட எல்லாம் வீண் விரயம். ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டுக்கு போனாலே வீண் விரயம் தான். எதையுமே நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வைஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
அப்போ நீங்கள் என்னென்னா இந்த இடத்துல எதுவாக இருந்தாலும் ஏதாவது, ஏன்னா இதில் லாபாதிபதி யாருனாக்கா உங்களுக்கு சந்திரன் நாலில் இருக்கிறதுனால அது ஒரு ப்ளஸ் இருக்குது, அவ்வளோதான் சின்னதாக. ஆனால் உங்கள் ராசிக்கே ஒரு நெகட்டிவ் இல்லை, பட் இருந்தாலும் நான்காம் இடம். அப்போ உறவுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான யோகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அவங்க மூலியமாகவே. இந்த இடத்துல மெயினாக பார்க்கக்கூடியது ஏழாம் பாவம் மட்டும்தான் முழுமையாக ஆளுமை பண்ண போது அது வந்து சுயதொழில் சார்ந்த விஷயங்கள்ல வந்து நிச்சயமாக ஒரு கடன் வழி அதிகமாக அழுத்தங்களை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ கடனை அதிகமாக க்ரியேட் பண்ணாமல் இருங்க. கடன்கள் எதுவும் க்ரியேட், அதாவது அதிகமாக வாங்கி ஏதாவது வீடு வா கட்டுறேன், வண்டி வாங்குறேன் இதுன்னு சொல்லி இஎம்ஐகளை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கான சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் உருவாகும். அப்போ நீங்கள் அதை கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கிறது பெஸ்ட்டு. எனக்கு இந்த இடத்துல சொந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுறேன், எனக்கு இந்த சொந்த பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியுமா அப்படின்னா முடியும். ஆனால் இந்த செவ்வாய் வந்து விலகணும். அப்போ இன்னும் ஒரு டூ மந்த்தை மட்டும் வெயிட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட அவர் பத்தாம் இடத்துல வந்துட்டாலே கொஞ்சம் தொழிலில் சஃபல், அதாவது தொழிலில் ஒரு இடையூறு நடக்கும். அவர் பதினொன்றில் வந்துட்டாருனாக்கா கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். இன்னும் அப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு சிம்மத்தில் வர வரைக்கும் கொஞ்சம் தொழில் வழி கொஞ்சம் இடையூறுகள் வர்றதுக்கோ அல்லது அதன் வழி நஷ்டங்கள் வர்றதுக்கோ அதன் வழி கடன்கள் அடையிறதுக்கான கடன்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கடன்கள் உருவாகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது? அப்போ ரொம்ப இமேஜின் பண்ணக்கூடாது, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்றதெல்லாம் பண்ணாமல் இருந்தாலே போதும். ஏன்னா ஐந்து குடையனும் உங்களுக்கு தற்சமயம் ஆறாம் இடத்துல இருக்கப்ப உங்களுடைய புத்தி தடுமாற்றன்றது நிறைய நடக்கும். ஏன்னா குரு சாரத்தில் தான் இருக்கார். குரு ஆல்ரெடி நாலு ஏழு குடையவர், இப்போ இருக்கிறது ஒன்பதில் இருக்கிற குரு நல்லா இருக்கார். பட் அந்த அந்த சாரத்தில் பயணிக்கிற Sani வந்து ஐந்து குடையின் ஆறில் மறையிறது நல்லதல்ல. ஜென்ரலாகவே உங்களுக்கு செமி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் தரக்கூடியவர் தான் உங்களுக்கு வந்து Sani. அப்படின்றப்ப Sani போய் மறையுதுன்றது, ஐந்து குடை மறையுது ஆறாம் இடத்துல அப்படின்றது கொஞ்சம் புத்தி தடுமாற்றம், நிலை தடுமாற்றம். நீங்கள் அப்போ ஓன் டிசிஷன் நீங்கள் எடுக்காதீங்க. இந்த டைம் ஆஃப் பீரியட் எந்த விதமான உங்களுக்கு தம்பதிகளுக்குள்ளே இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், எதுலையுமே பெருசாக எடுக்காதீங்க. ஆறில் சனின்றது கொஞ்சம் நல்ல நிலைகளை தரும். வெறும் சாதா ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துல Sani இருந்து அதோட தசாப்திகள் நடந்துச்சுனாக்கா பொருளாதார ரீதியாக கொஞ்சம் மேன்மை அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கடின உழைப்பை நீங்கள் தர்றதுக்கான டைமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த டைம்ன்றது கடின உழைப்பும் இருக்கும் ஒரு பக்கம். அப்போ இன்டர்னல் டிஸ்போர்ட்டை பெருசாக நினைக்காத பட்சத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு ஸ்மூத்தான லைஃப்பை லிவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கன்னிராசி நேயர்களுக்கு வந்து இந்த ஆவணி மாதம்ன்றது பெரிய அளவில் நீங்களாக க்ரியேட் பண்ணாத பட்சத்தில் பெரிய நெகட்டிவ் மாற்றம் பெருசாக வராத தன்மையில் தான் இருக்கும். அதனால் வருத்தப்பட தேவையில்லை. கொஞ்சம் கான்ஃபிடென்ட் லெவலை மட்டும் உயர்த்திக்கிங்க. ஏன்னா உங்களுக்கு தைரிய ஸ்தானாதிபதியே ஒன்பதில் பலம் பெற்ற தன்மையில் இருக்கிறதுனால தைரியத்தை மட்டும் விடாமல் இருந்தீங்கன்னாக்க நிச்சயமாக இந்த ஆண் இந்த மாதம்ன்றது உங்களுக்கு நல்ல அனுகூலமான நற்பலன்களை அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு உங்களுடைய ஜாதக ரீதியாக ஏதாவது கேள்விகள் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸை பொறுத்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
அப்படி பதிவிடும் பட்சத்தில் அதிலே அதிகபட்சம் நான் கமெண்ட் பாக்ஸ்லேயே பதிலை பதிவிடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மேலும் உங்களுடைய ஜாதகத்தை டீட்டெயிலாக பார்க்கணும், அதில் உள்ள சந்தேகங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து மற்றும் உங்களுடைய கேள்விகளை மெசேஜ் பண்ணும் பட்சத்தில் கம்பெனிலேருந்து உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. அப்படி அதை கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு இப்போ என்ன நடக்குது தசா பற்றி, இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்வியல் தன்மை எப்படிப்பட்ட தன்மையில் இருக்கும், அது அந்நிலம் நீங்கள் என்னென்ன கேள்விகள் கேட்குறீங்களோ அதுக்குண்டான ஆன்சர்ஸையும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். நன்றி, வணக்கம்.